வருமான வரித்துறை சோஷியல் மீடியா கணக்கையும் ஆய்வு செய்யலாம். புதிய விதியில் பிரைவசி மீறலா? புதிய வருமான வரி மசோதா வரி செலுத்துவோருடைய டிஜிட்டல் தகவல்களை ஆய்வு செய்ய வருமான வரி அதிகாரிகளுக்கு அதிகாரம் அளிக்கிறது. மின்னஞ்சல்கள், சமூக ஊடகங்கள் மற்றும் வர்த்தக கணக்குகள் உள்ளிட்ட தனிப்பட்ட தகவல்களை அணுகுவது தனி உரிமை மீறலுக்கு வழிவகுக்கும் என்று நிபுணர்களும் எச்சரிக்கின்றனர். புதிய வருமான வரி மசோதா வரி சட்டங்களை எளிமைப்படுத்துவதை நோக்கமாக கொண்டது என்று மத்திய அரசு தொடர்ந்து கூறி வருகிறது. ஆனால் மசோதாவில் உள்ள ஒரு விதி வருமான வரி தாக்கல் விசாரணையின் போது மின்னஞ்சல்கள், சமூக வலைதள பக்கங்கள் மற்றும் வர்த்தக கணக்குகள் உள்ளிட்ட வரி செலுத்துவோருடைய தனிப்பட்ட தகவல்களை ஆய்வு செய்யப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. மேலும் இதன் மூலம் வருமான வரி அதிகாரிகள் வரி செலுத்துவோருடைய தனிப்பட்ட தகவல்களை பார்வையிட விரிவான அதிகாரம் வழங்கப்படுகிறது என்பதால் புதிய மசோதா மீண்டும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இந்த விதி ஏற்படுத்தியுள்ள முக்கிய கவலை மெய்நிகர் டிஜிட்டல் இடங்கள், அதாவது விர்ச்சுவல் டிஜிட்டல் ஸ்பேசஸ் பற்றியது. புதிய மசோதாவின் கீழ் வரி அதிகாரிகள் டிஜிட்டல் சொத்துக்களை அணுக அனுமதி கோரலாம் என்றும் வரி செலுத்துவோருடைய அனுமதிக்க மறுத்தால் அதிகாரிகள் பாஸ்வேர்டுகள் இல்லாமலேயே உள்நுழையலாம் என்றும் கூறப்படுகிறது. டிஜிட்டல் தளங்களில் பயனருடைய பாதுகாப்பு அமைப்புகளை மீறி அவர்களை கோப்புகளை பார்க்கலாம் எனவும் தகவல்களும் தெரிவிக்கின்றன. மேலும் தற்பொழுது வருமான வரித்துறை அதிகாரிகள் லேப்டாப், ஹார்ட் டிரைவ்கள் மற்றும் மின்னஞ்சல்களை அணுக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஆனால் தற்பொழுதைய வருமான வரி சட்டம் டிஜிட்டல் பதிவுகள் பற்றி வெளிப்படையாக குறிப்பிடவில்லை. இதன் காரணமாகவே இதுபோன்ற நடவடிக்கைகளின் போது எதிர்த்து வழக்குகளும் தொடுக்கப்படுகின்றன. இதனால் வருமான வரிக்கும் பின்னடைவு ஏற்படுகிறது. புதிய வருமான வரி மசோதாவின் பிரிவு 247 கீழ் வரி ஏய்ப்பு அல்லது வரி செலுத்தாமல் உள்ள வெளியிடப்படாத சொத்துக்கள் இருப்பதாக சந்தேகித்தால் தனிநபர்களுடைய மின்னஞ்சல்கள், சமூக ஊடகங்கள், வங்கி விவரங்கள் மற்றும் முதலீட்டு கணக்குகளை அணுக வருமான வரி அதிகாரிகளுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது என்றும் கூறப்படுகிறது. பிரிவு 1இல் வழங்கப்பட்ட அதிகாரங்களை பயன்படுத்துவதற்காக எந்த ஒரு கதவு, பெட்டி, லாக்கர், பாதுகாப்பு பெட்டகம், அலமாரி அல்லது பிற கொள்கலன்களின் பூட்டை உடைத்து திறக்கலாம். அத்தகைய அணுக முடியாமல் இருக்கும் எந்த ஒரு கட்டிடத்திலும் நுழைந்து தேடலாம். எந்த ஒரு கணினி அமைப்பு அல்லது மெய்நிகர் டிஜிட்டல் இடத்தையும் அணுக பாஸ்வேர்டு கிடைக்கவில்லை என்றால் அது இல்லாமலே உள்நுழையலாம் என்று மசோதாவினுடைய உட்பிரிவு கூறப்பட்டுள்ளதாக அறிக்கைகளும் தெரிவிக்கின்றன. எளிமையாக கூறினால் வருமான வரி அதிகாரிகள் வரி செலுத்துவோருடைய மெய்நிகர் டிஜிட்டல் இடத்தை அணுக புதிய விதி அனுமதி கொடுக்கிறது. கிளவுட் ஸ்டோரேஜ் மற்றும் மின்னஞ்சல், சமூக ஊடகங்கள் மற்றும் ஆன்லைன் வர்த்தக தளங்கள் போன்ற இணையம் மூலம் தொடர்பு கொள்ளும் எந்த ஒரு தளமும் இதில் அடங்கும் என்றும் சொல்லப்படுகிறது. புதிய விதிகள் குறித்து நிபுணர்கள் எச்சரித்தும் வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.